வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். தங்கத்தோட விலை குறிப்பாக 22க்கு தங்கத்தோட விலை இந்த மாதத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா 2950, ஆல்மோஸ்ட் 3000 சவரனுக்கு உயர்ந்து காணப்படுற வேலையில் வெள்ளியோட விலை 8000 அப்படிங்கிற அதிரடி ஷாக் கொடுத்துருக்கு. இது வந்து மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றியான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு கிராம் 113 காணப்பட்டது. இன்றைக்கும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 113 காணப்படுற விலை 8 கிராம் 904 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 904 காணப்படுது. இந்த மாதத்தோட தொடக்கத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 105 ரூபாய், அதாவது 1,05,000 காணப்படுது. இப்போ 1,13,000 காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் 1,14,000லேருந்து 1,07,000 8,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் தான் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. விலை 24க்கு தங்கம் ஒரு கிராம் 9,120 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 9,120 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 72,960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 72,960 காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 8 கிராம் 74,000லேருந்து 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,360 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே 8,360 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 66,880 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 66,880 காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 3000 இந்த மாதத்தில் மட்டும் வந்து உயர்ந்து காணப்படுது. இந்த 2025 ஏன் பிறந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து தங்கம் விலை காணப்படுது. ஏன்னா தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் அதிரடியாக காட்டிகிட்டே வருது. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. போன 2 மாதம் தான் அப்படி உயர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேயும் வந்து கடந்த வாரத்தில் வந்து நல்ல சரிவில் தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த சரிவு அதெல்லாம் தூள் தூளாக போயிட்டு ஒரே நாளில் புதிய வரலாற்று உச்சத்தில் தங்கத்தோட விலை காணப்படுறது இல்லாமல் தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களே தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் தொட்டுட்டே வருது. மத்தியில் நிலையான ஆட்சி அமைந்ததை அடுத்து பங்குச்சந்தை நல்ல மீட்சியை கண்டது. கடந்த ஜூலை முழு பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு மீண்டும் ஒரு எழுச்சியை பெற்றது. கடந்த செப்டம்பர் இறுதியில் பங்குச்சந்தையானது புதிய உச்சத்தை தொட்டது. மும்பை பங்குச்சந்தை எண் சென்செக்ஸ் 85,978 புள்ளிகள், அதாவது 86,000 புள்ளிகளை தொட்டுவிட்டது. தேசிய பங்குச்சந்தை குறியீடு நிப்டியானது 26,277 புள்ளிகளை தொட்டது. அதற்கு பிறகு இது கிடுகிடுவென சரிந்து நமக்கு 72,000 புள்ளிகள் வரை போனது. இப்பொழுது 78,000 புள்ளிகளில் காணப்படுகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருந்தாலும் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வருகிறது.